சின்ன வயசுலேருந்தே நிறைய பெரிய பெரிய அத்லெட்ஸ்லாம் அந்த அவார்டு வாங்குறத நான் டிவியில் பார்த்துருக்கேன். ஸோ இந்த அவார்டு நான் அந்த அவார்டை நான் வாங்குறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வாங்கணும்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணதே வந்து பூஸ்ட்டுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற பேட்மிண்டன் ராக்கெட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்ட்ரீட்ஸில் தெருவில் விளையாட ஸ்டார்ட் பண்ணி இப்போது அர்ஜுனா அவார்டு வரைக்கும் வாங்கியிருக்கேன். Don't wait for the right time, இப்பயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து இத்தனை வருஷத்தில் with repetition I got perfection. So எல்லாராலையும் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். Set your goals high. எல்லாராலையும் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம்.
உங்ககிட்ட முடியாதுன்னு சொன்னவங்கலாம் இப்போ என்ன சொல்கிறாங்க? உங்களால் முடியாதுன்னு இதுக்கு முன்னாடி சொன்னாங்க அப்படின்னு அவங்களாம் இப்போ என்ன சொல்கிறாங்க?
அவங்களாம் கிட்ட வரவே இல்லை.
தன்னிடம் வெற்றி பெற முடியும் என சொன்னவர்களை விட முடியாது என்று சொன்னவர்கள்தான் அதிகம் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் அர்ஜுனா விருது பெற்ற தமிழக பேரா பேட்மிண்டன் வீராங்கனை துளசி மதி முருகேசன் தெரிவித்தார்.
போன வாரம் வந்து ஹானரபிள் பிரசிடென்ட் கையால் அர்ஜுனா அவார்டு வாங்கியிருந்தேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நிறைய பெரிய பெரிய அத்லெட்ஸ்லாம் அந்த அவார்டு வாங்குறத நான் டிவியில் பார்த்துருக்கேன். ஸோ இந்த அவார்டு நான் அந்த அவார்டை நான் வாங்குறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வாங்கணும்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் நான் வந்து அந்த அவார்டை ஃபஸ்ட் என்னோட அப்பாவுக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன். அவர் தான் என்னோட கோச் 13 வருஷமாகவே. கண்டிப்பாக நான் அவருக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன்.
அர்ஜுனா அவார்டியா துளசிமதியை தெரியும். எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? சிம்பிளாக எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? அந்த ஸ்ட்ரகிள்ஸ் பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்ல முடியும்?
ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஸ்டேடியம். நான் சின்ன வயசுலேருந்து எந்த ஒரு ப்ரைவேட் கிளப்புக்கோ அகாடமிக்கோ போய் ப்ராக்டிஸ் பண்ணல. முழுக்க முழுக்க காஞ்சிபுரம் எஸ்டிஏடி கவர்மெண்ட் ஸ்டேடியமில் ப்ராக்டிஸ் பண்ணி கவர்மெண்ட்ஸோட கொடுக்குற சலுகைகள் அண்ட் ஸ்கீம்ஸ் மூலயமா பயனளிச்சு தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். நான் ஸ்டார்ட் பண்ணதே வந்து பூஸ்ட்டுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற பேட்மிண்டன் ராக்கெட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்ட்ரீட்ஸில் தெருவில் விளையாட ஸ்டார்ட் பண்ணி இப்போது அர்ஜுனா அவார்டு வரைக்கும் வாங்கியிருக்கேன். ஸோ என்னோடய அப்பாவுக்கு தான் நான், என்னோடய அப்பா இல்லைன்னா நான் இன்னைக்கு பாராலிம்பிக் மெடலிஸ்ட் இல்லை. ஸோ அப்படி தான் ஸ்டார்ட்.
கையில் அவார்ட் வாங்குறப்ப என்ன என்ன மூமெண்ட் ஞாபகம் வருது? நீங்கள் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் மறைஞ்சு அந்த மாதிரி ஏதாவது எப்படி?
கண்டிப்பாக எல்லாருமே வந்து மூஞ்சுக்கு நேராக உன்னால் முடியும்னு சொன்னவங்களோட மூஞ்சுக்கு நேராக உன்னால் இதை சாதிக்க முடியாதுன்னு சொன்னவங்க தான் அதிகம். ஸோ நான் வந்து நான் சாதிச்சிட்டேன்னு சொல்ல மாட்டேன், எங்கள் அப்பா சாதிச்சிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக.
அப்பா எவ்வளோ கூட பயணம் பண்ணியிருப்பாங்க உங்கள் கூடவே எல்லா ஸ்போர்ட்டுக்கும் வர மாதிரி இருக்கும். இப்போ எஸ்டிஏடியில் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அதை ஏற்கனவே உங்களோட இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க, அந்த ஸ்கீமுக்காக நான் வந்து ஒர்க் பண்ணுவேன், அதை பற்றி சொல்லுங்கள்.
ம் ம் நான் வந்து முன்னாடிலாம் வந்து நல்ல ராக்கெட்ஸ் வாங்குறதுக்கு ஷூ வாங்குறதுக்குலாம் காசு இல்லை. நாங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன டோர்னமெண்ட்டாக போய் காசு சேர்த்து வச்சு அதில் ஒரு நல்ல ராக்கெட் வாங்கலாம், நல்ல ஷூ வாங்கலாம் அப்படி தான் நாங்கள் வந்து இருந்திருக்கோம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேஷ்னல் வின் பண்ணி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் சாம்பியன் டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட் ஆகிறேன் கவர்மெண்ட் ஸ்கீமுக்குள்ளே. ஸோ அப்படி தான் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி தான் இப்போ வந்து எலைட் ஸ்கீமில் இருக்கேன், தமிழ்நாடு கவர்மெண்டோட எலைட் ஸ்கீம். ஸோ ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்போர்ட்ஸுக்கு எல்லாமே, எல்லாருக்குமே.
ஒரு எலைட் அத்லெட்ஸ் கிட்ட மட்டும்தான் வந்து அவங்களுக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு இல்லாமல், கிராஸ் ரூட் லெவல் இப்போ தான் உள்ளே வரோம் ஸ்போர்ட்ஸ்குள்ளே அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணி எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுத்து அவங்கள எப்படி வந்து இன்டர்நேஷ்னல் லெவல், ஒலிம்பிக் லெவலில் மெடல் அச்சீவ் பண்ண வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்டெப்புமே கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
துளசிமதி முருகேசன் மாதிரி இன்னும் நிறைய பேர் ரா டேலண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க வெளியில் வரணும் அப்படின்னா?
கண்டிப்பாக நான் ஸ்டார்ட் பண்ணும்போது என்கிட்ட வந்து நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்டேடியம் தான் இருந்துச்சு. பூஸ்ட்டுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற ராக்கெட் இருந்துச்சு. ஒரு கார்க் வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதனால் don't wait for a right time, இப்பயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து இத்தனை வருஷத்தில் with repetition I got perfection. So எல்லாராலையும் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். Set your goals high. எல்லாராலையும் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண.
உங்ககிட்ட முடியாதுன்னு சொன்னவங்களாம் இப்போ என்ன சொல்கிறாங்க? உங்களால் முடியாதுன்னு இதுக்கு முன்னாடி சொன்னாங்கன்னு சொன்னாங்க, அவங்களாம் இப்போ என்ன சொல்கிறாங்க?
அவங்களாம் கிட்ட வரவே இல்லை, எங்கே இருக்காங்கன்னே தெரியல. ஸோ அதுலேயும் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அவங்களோட விக்ட்ரியாக நினச்சி அவங்க கொண்டாடினாங்க. நாங்கள் எதுவுமே சொல்லிக்கல. It's okay, அவங்களுக்கே தெரியும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. So I'm happy.
Thank you.